திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், திருக்கயிலாய பரம்பரை, தர்மபுரம் ஆதீனம், இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம், ஸ்ரீலஸ்ரீ கையிலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் அறுபதாம் ஆண்டு தெய்வீக மணிவிழா சிறப்புற நிகழ இருக்கின்றது. நம் மயிலாடுதுறையில் நவம்பர் ஒன்று முதல் எண்ணற்ற இசைக்கலைஞர்களின் தேவார இன்னிசை, அருள்வழி சொற்பொழிவு, தெய்வீக நடன நிகழ்வு நிகழ இருக்கின்றது. நம் தருமை குருமகா சன்னிதானத்தின் மணிவிழாவினில் நாம் ஒவ்வொருவரும் பங்கு பெறுவது நம் சைவ மரபிற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய மரியாதையாகும். அதில் நவம்பர் முதல் நாள் எனது நடன நிகழ்ச்சி திருமுறை திருநடனம் எனும் தெய்வீக நாட்டிய நிகழ்ச்சியினை நம் குருமகா சன்னிதானங்களின் பாதங்களில் அவரது மணிவிழாவின் பரிசாக சமர்ப்பிக்க இருக்கின்றேன். உலகம் முழுவதிலும் இருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் தருமபுரம் ஆதீனத்தின் மணிவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றேன்.